ஒரு நிமிஷம் சார், என்ன சார்?
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் அது
Unlimited Talks நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நான் உங்க ருஜன்யா. ஓகேங்க, நம்ம எதுக்கு இங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, bigboss season 9 அந்த ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, அதுல நடக்கிற சில விஷயங்கள், பல விஷயங்களை பத்தி நான் வந்து உங்களோட டிஸ்கஸ் பண்ண போறேன். உங்களோட கருத்து எதுவா இருந்தாலும் நீங்களுமே கமெண்ட்ல சொல்லலாம். ஓகே, நேரடியா நம்ம வந்து இன்னைக்கு வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப வந்து ஒருத்தரை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னா அவங்க உடனே மீடியால வந்து ஒரு ஆளாயிடுறாங்க. இது வந்து சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளயுமே நிறைய இருக்கு. ஓகேவா? இது இல்லாம என்ன நடக்குது மீடியாவை பொறுத்த வரைக்கும், ஒருத்தவங்களை பத்தி பரபரப்பா பேசினா அவங்க வந்து ஒரு மீடியா செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. இது வந்து கரெக்டா தப்பா? இதுக்கு வந்து கமெண்ட் நீங்க கீழே சொல்லுங்க. ஓகேவா? இப்ப நம்ம பிக் பாஸ்குள்ள போலாம். ஓகே, டாக்டர் திவாகர், இவரை பத்தி நம்ம என்னங்க பேசுறது? எவ்வளவோ நான் வந்து மற்ற சேனல்ஸ்ல நிறைய வீடியோஸ்ல நான் பேசியிருக்கேன். ஆனா இங்கேயே நான் இதை பேசுறேன் அப்படின்னு சொன்னா நிறைய திறமை உள்ளவர்கள் நிறைய பேரு, நிறைய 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 பேரு வெளியில நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதை நான் வந்து விஜய் டிவின்னு கிடையாது, பொதுவாகவே நான் பேசுற மற்ற யூடியூப் சேனல்கள்லயும் நான் வந்து கேட்கிறேன். இதை வந்து நான் விஜய் டிவி கிட்ட டைரக்டாவே கேட்கிறேன், ஏன், ஒய்? இன்னொரு விஷயம், திவாகர் வந்து என்ன சாதிச்சுட்டாரு அப்படிங்கிறத விட அவர் என்ன பண்ணாருன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து பிக் பாஸ் உள்ள கூப்பிட்டீங்கன்றது எனக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு. அது பாக்குற நேயர்கள் யாராவது வந்து உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் இருந்துன்னு சொன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கமெண்ட்க்கு நான் உங்களுக்கு வந்து என்ன, நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்கன்றதை, நீங்க என்கிட்ட என்ன கேட்கணும்னு விருப்பப்படுறீங்கன்றதையும் நீங்க என்கிட்ட கேளுங்க. எனக்கு அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க், ஏன் அவங்கள கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மற்ற கண்டஸ்டன்ஸ், இந்த கலையரசன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அகோரி சாமியார், அவர் வந்து உள்ள போயிருக்காரு. இவங்க எல்லாருமே இந்த மாதிரி குறிப்பிட்டு நிறைய பேரை நம்ம சொல்லலாம். சரி, முதல் நாளே எல்லார பத்தியும் நம்ம விமர்சனம் வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேற்கொண்டு நம்ம வந்து டெய்லி நம்ம பேசும்போது இதை பத்தி நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றேன். இன்னொரு விஷயம் கலையரசனுக்கு வரும். என்ன, அவரும் அதே கேள்விதாங்க, என்ன சாதிச்சுட்டாங்க பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து? இப்போ நம்மளுக்கு விஜய் டிவி அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ட்ரீம். மீடியாக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். அதுக்குள்ள நம்ம எப்படியாவது நம்ம முகத்தை காட்டிட மாட்டோமா, நம்ம நுழைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நிறைய நிறைய பஞ்ச் ஆஃப் டேலண்ட் உள்ள பீப்புள்ஸ் வந்து வெளியே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை எல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. வாட்டர்மெலன் சாப்பிட்டா உடனே நீங்க விஜய் டிவில கூப்பிடுறீங்க, அடுத்தது கொய்யாக்கா ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருப்பான், அவனை கூப்பிடுவீங்க போல இருக்கு. இந்த மாதிரி சாப்பிடுறவங்க, இந்த மாதிரி வந்து அதே மாதிரி லேடிஸ்ல வந்து பலூன் அக்கான்னு இன்ஸ்டால பிரபலமா இருக்கக்கூடியவங்களை கூட விஜய் டிவி பிக் பாஸ்ல வந்து கூப்பிட்டுருக்காங்க. நான் திரும்ப திரும்ப கேட்கிற கேள்வியை தான், ஏன் உங்களுக்கு வேற ஆள் கிடைக்காம இந்த மாதிரி எடுக்கிறீங்களா? இல்ல வந்து என்ன பேசிஸ்ல நீங்க வந்து எடுக்கிறீங்க? அவங்களோட ஸ்டோரியும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் ஆஹா ஓஹோன்ற மாதிரியான பேக் ஸ்டோரியும் கிடையாது. ஏன்னா நான் 24/7 நான் பாக்குறேன். நேற்று தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே, நாங்க இன்னில தான் வீடியோ போடுறோம். இதுக்கப்புறம் நாங்க வந்து அன்னன்னைக்கு உள்ள வீடியோ நாங்க அன்னன்னைக்கு போட்டுருவோம். ஓகேங்களா? நான் வந்து 24/7 நேற்று பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் ஆனதுல இருந்து நான் பாக்குறேன். ஸோ சில விஷயங்கள் நான் வாட்ச் பண்றதுனால நான் கேட்கிறேன். மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் ஓகே ஓரளவுக்கு, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இது எனக்கு முக்கியமா இந்த 3 பேரும் எனக்கு வந்து எனக்கு ஏன் ஒய் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து என் மண்டக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து யாருக்காவது பதில் சொல்ல தைரியம் இருந்தா, தில் இருந்தா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லுங்க. இதனாலதான் அங்க திவாகரை வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு நல்ல காஸ்க்காகன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதர்வைஸ் சும்மா இந்த திட்டிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு ப்ளீஸ் உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஓகே, தொடர்ந்து வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம நிறைய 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 விஷயம் பேச போறோம். இன்னொன்னு வந்து vijaysethupathy சார் வந்து ஸ்டார்டிங்ல பிக் பாஸோட நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, அதுல வந்து திவாகர் அவங்களை கூப்பிடும் போது டாக்டர் திவாகர் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டாங்க. ஓகே, அவர் இப்போ வந்து இப்போ பிசியோதெரப்பியுமே வந்து டாக்டரேட்ல வந்துச்சு. ஓகே, அதெல்லாம் ஓகே. அந்த விஷயம் அந்த பஞ்சாயத்துலயுமே வந்து நான் மற்ற சேனலுக்கு பண்ணும்போது நான் அதை நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஆமா, பிசியோதெரபிஸ்டும் இப்போ வந்து அந்த டாக்டரேட்ல வந்துருச்சு, கரெக்ட். அதனால அவர் vijaysethupathy சார் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, டாக்டர் திவாகர் வாங்கன்னு என்ட்ரி கொடுத்துருப்பாங்க, பேசினாங்க, எல்லாம் ஓகேங்க. அதுக்கப்புறம் அங்க ஸ்டேஜ்ல வந்து இவரை ஒரு நல் வழிக்கு கொண்டு வரணும். அதாவது நீங்க ஆக்டிங்ல விருப்பப்படுறீங்க, ஓகே, இதே வந்து நீங்க வந்து எப்படின்னா நல்ல உங்களோட ஆக்டிங் ஸ்கில்ல நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்து வைங்க, அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்கிற மாதிரி இவர் பேசியிருப்பாப்ல. யாரு? நம்ம vijaysethupathy சார். ஆனா இவர் வந்து சார் சார் நான் உங்க முன்னாடியே வந்து நான் வந்து ஆக்ட் பண்ணி காட்டுறேன் அப்படி இப்படி நான் ஒரு சீன், அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், பாத்தீங்களா இது நீங்க பண்ணாதீங்க பாத்தீங்களா. சோ அதுல இருந்தே நமக்கு எல்லாம் தெரிய வேண்டியது என்ன இருக்குன்னா, அவரு வந்து அதுக்கு தகுதியானவர் இல்லைங்கிறத நம்ம சொல்லல. அவர் இன்னும் வந்து அவரோட திறமையை வந்து வளர்த்துக்கணும். திறமை இருக்குன்றது சரி, ஓகே சாமி, நீங்க எவ்வளவு பண்றீங்க, கத்தியில கிழிச்சுக்கிறீங்க, மார்ல குத்திக்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனா உங்க திறமை வளர்க்கப்படணும். அததான் நேற்று vijaysethupathy சாருமே வந்து அந்த ஸ்டேஜ்லயே வந்து பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த வேலைதான் வேணாங்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுல வந்து சொல்லியிருப்பாரு. நீங்க உள்ள போய் கரெக்டா உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவரோட வேலை ஒன்றும் பார்த்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அதை பார்த்தா அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். 24/7 பாக்குறேன் நானுமே. எனக்குமே வந்து என்னது இது, ஒரு வெளில என்ன பண்ணிட்டு இருந்தா அதான் உள்ள வந்து பார்வோட விஜய் பார்வோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது, அதே சேம் ஆக்டிங், அது இது. மற்றபடி வீட்டுக்கு வந்தோமா அதுக்குள்ள என்ன, இப்ப இந்த தண்ணி பிரச்சனை வேற இப்பதான் வந்து முதல் பிரச்சனையே தண்ணீர் தண்ணீர்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிழலா தாங்க இருக்கு. ஏன்னா திறமைசாலிகள் எவ்வளவு பேர் வெளியில இருக்காங்க. அவங்கள வந்து புதுசா நீங்க கூப்பிட்டு அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க திறமையை வெளிக்கொண்டு வாங்க. இதுதான் வந்து என்னோட கோரிக்கை அப்படின்னு கூட நான் வந்து சொல்லுவேன். என்ன சார், என் கேமராமேன் வந்து ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு, ஒரே நிமிஷம் சொல்லுங்க சார்.
இப்போ நான் அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தேன் நான், இந்த பிக் பாஸோட கிளிப்பிங்ஸ். அதுல வந்து பிரவீன் காந்தி சார் இருக்காரு இல்லையா டேரக்டர், அவர்கிட்ட வந்து திவாகர் வந்து சார் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து நான் ஒரு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 வருஷமா இதுல இருந்து ஃபேமஸ் ஆகி உள்ள வந்திருக்காங்க சார்.
ஆமா ஆமா ஆமா,
நான்லாம் 1 இயர்லயே வந்து ஃபேமஸ் ஆகி நான் என்னோட நடிப்பு திறமையெல்லாம் காமிச்சு அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி பயங்கரமா பேசுறேன்.
பார்த்தேன்.
ஆனா பிரவீன் காந்தி அவர் என்ன பண்றாரு, அப்படியா சரி சரி அப்படியே கட் பண்ணி அப்படின்னா போயிட்டு
சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நழுவார். அது நான் என்ன சொல்றேன், விஜய் சேதுபதி சாருங்க, இவராவது வந்து நம்ம பிரவீன் காந்தி சார் வந்துட்டு ரக்ஷகன் ஸ்டார் அப்படிங்கிற பத்தில அவர் நடிச்சிருக்காரு, ஓகேங்களா? அவர் வந்து மிகப்பெரிய டைரக்டர் தான், கரெக்ட், ஓகே. அவர் போனதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. விஜய் சேதுபதி சார் நம்ம பிக் பாஸ் 9ஓட ஹோஸ்ட், மக்கள் செல்வன், அவரே வந்து சார் நான் ஒரே ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு புரியுதா சார் நான் சொல்றது அப்படின்னும் போது அவரே வந்து பத்தீங்களா இது பத்தீங்களா அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கேயே பதிவாயிடுச்சு. ஸோ உள்ள என்ட்ராகும் போதே நீங்க பழைய திவாகர் கிடையாது, அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ணாதீங்க அப்படிங்கறது விஜய் சேதுபதி சாரே சொல்லிட்டாரு. சோ பிரவீன் காந்தி சார் பண்ணது கரெக்ட் தானே. சும்மா சொன்ன விஷயத்தையே வந்து தற்பெருமை பேசாதீங்க சார், நான் அவ்வளவுதான் சொல்லுவேன், தற்பெருமை பேசாதீங்க. நீங்க வந்து பெருமைப்படக்கூடிய விதத்துல நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா மக்கள் பேசுவாங்க. உங்களை கூப்பிட்டு வந்து இப்ப பிரவீன் காந்தி சாரே வந்து சார் நீங்க இங்க வாங்க, நீங்க எப்படி இதை பண்ணீங்க, உங்களுக்கு புரியுதா சார் நான் சொல்றது? அப்படிதான் மக்கள் வந்து ஒருத்தங்க வந்து நல்லா பண்ணிட்டாங்கன்னா கொண்டாடவும் தெரியும் மக்களுக்கு. அதே ஒருத்தவங்க வந்து அவங்க திறமையை வந்து சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு அடக்கி வைக்கவும் மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தேவையான அறிவு முழுக்க முழுக்க வந்து அந்த ஒரு காமன் சென்ஸ் எல்லாமே வந்து மக்களுக்கு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டேஜ்லயே பார்த்துட்டோம். அதோட ஒரு சின்ன இதுதான் வந்து பிரவீன் காந்தி சார் பண்ணது சார். வேற
அது கமருதீனுக்கும் திவாகருக்கும் இப்போ ஸ்டார்டிங்லேயே பஞ்சாயத்து ஆயிடுச்சு.
இது வந்து இது ஒரு தொடக்கம் தான் சார் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு தொடக்கம், ஒரு ஆரம்ப புள்ளி இதுதான். ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, இப்படி ஒரு கேமரா வச்சுடுறோம் நம்ம. நான் இப்போ உட்கார்றேன், இப்போ வந்து கேமரா நான் இவ்வளவுதான். இப்போ நீங்க இருக்கீங்க ஓகே, இப்போ நம்ம டைரக்டர் இருக்காங்க ஓகே. பட் என்னன்னா திவாகர் வந்து ஒரு போன் இப்படி வச்சுட்டோ இல்ல யாரோ அவங்க ஃப்ரெண்ட் சைட்ல யாரோ ஒரு கேமரா வச்சுட்டோ அப்படி பேசியே பழக்கப்பட்டவங்க, புரியுதா?
Okay
இப்போ கேமரா வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி மேபி அவர் இப்ப வந்து அந்த ஏஸ்ல அந்த மாதிரி சின்ன சின்ன வேடங்கள் அவர் பண்ணிருக்கலாம். அதுவுமே வந்து அவர் வாட்டர்மெலன் சாப்பிட்டதுதான் அவர் வந்து போன்ல எடுத்த வீடியோ தான் இவங்க வந்து பெரிய கேமரால எடுத்து பெரிய ஸ்கிரீன்ல காட்டிருக்காங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், ஓகேவா? ஒரு ஆக்டிங், ஒரு வந்து நடிப்பு சொல்லி கொடுத்த ஒரு தனித்திறமையா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல. அப்படி இருக்கும்போது கமருதீன் நல்லா நீங்க நோட் பண்ணோம். கமருதீன் வந்து இதே விஜய் டிவில ஹீரோவா பண்ணவர், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். சார் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கமருதீன் வந்து ஒரு ஹீரோவா வந்து ஒரு சீரியல் நடிச்சிருக்காரு, ஓகேவா, விஜய் டிவிலேயே.
okay
அப்படி இருக்க ஒருத்தரோட போய் நீங்க வந்து தற்பெருமை பேசினா சரியா? இது வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க சார். இது வந்து மக்களுமே ஏத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து கமருதீன் சப்போர்ட் பண்ணுவாங்க சார். இவர் நீங்க வேணா பாருங்களேன், இவரால வந்து நிறைய பேருக்கு ஓட்டு ஏறும்.
okay
இவர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னோட மரியாதையை குறைச்சிக்கிட்டு உள்ள போனாரோ, இனி வரும் காலங்கள்ல இவர் கரெக்ட் ஆயிட்டாருன்னா டாப் ஸ்டார் சார் இவர்.
okay.
இவர் இவர் இவரை தன்னை வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிறத விட தன்னை வந்து மெருகேத்திக்கிட்டாரு. ஓகே, நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்துட்டாருன்னு வைங்களேன், இவரை மாதிரி ஒருத்தர் வாய்ப்பே இல்லை அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஏன்னா ஒரு படிச்ச ஒரு டாக்டர். ஸோ நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து டாக்டர் வந்து நம்ம கடவுளா மதிக்கிறோம். அப்படி ஒரு ஒரு இடத்துல அவர் இருக்காரு, ஓகேவா? அவர் பண்ற சில இந்த சின்ன வேலைகள்னால வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பேசக்கூடிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஸோ அதுதான் கமருதீன் வந்து ஆல்ரெடி ஒரு ஹீரோ. அவர் வந்து தனிச்சையா வந்தவர். அவரோட ஸ்டோரி நான் இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன். அவர் அப்பா இல்லாம வளர்ந்துருக்கேன், எங்க அக்கா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி. ஸோ அவருமே வந்து ஒரு ஒரு பெருசா ஒரு பேக்ரவுண்டான ஃபேமிலில இருந்து வராம ஒரு நார்மலான ஒரு ஆளா வந்து தன்னோட நடிப்பு திறமையால உள்ள வந்து விஜய் டிவில வந்து அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஓகேங்களா? அவர்கிட்ட சண்டைக்கு போறதுன்றது வந்து இது சண்டையே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட ஒப்பீனியன் இவருக்கு பிடிக்கல, அவ்வளவுதான், இவ்வளவுதான். இது மாறும், கண்டிப்பா மாறும். நம்ம இன்னும் இருக்கு இல்லையா, 105 நாள் இருக்கு இன்னும். ஸோ வந்து நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்க்கலாம். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களை மாதிரியே. ஓகே, தொடர்ந்து வந்து நம்ம bigboss ரிவ்யூ வந்து நம்ம டெய்லியும் பார்க்கலாம், என்ன நடக்குது அப்படிங்கறத மேற்கொண்டு நான் உங்ககிட்ட பேசுறேன். நன்றி, வணக்கம்.